வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அரச அதிகாரிகளுக்கு எதிராக க*டும் நடவடிக்கை, மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் எச்சரிக்கை. முல்லைத்தீவில் பெண்ணின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி நகை பறிப்பு, கொள்ளையர்கள் துரத்தி பிடிப்பு. வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள CID அதிகாரிகள் குற்றவாளிகளை அழைத்து வர நடவடிக்கை. நாட்டை உலுக்கிய கஹவத்தை இளைஞர் கொலை, 4 பேர் கைது. 35 கிலோகிராம் தங்கத்துடன் கட்டுநாயக்கவில் சிக்கிய நபர். காசாவில் உருவாகவுள்ள வதை முகாம், இஸ்ரேல் முன்னாள் பிரதமர் வெளிப்படுத்திய தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
வெளிநாடுகளில் தலைமறைவாக வாழ்ந்து வரும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்யும் நோக்கில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் சில நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குருநாகல் பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
ඊට අමතරව අපි දියත් කරලා තියෙනවා ඔවුන් මේ රටට ගෙන්වා ගැනීම සඳහා වැඩපිළිවෙලක්. ඒ වැඩපිළිවෙල අනුව යමින් මෑතකදී අපි CID team දෙකක් මැලේසියාවටත් තායිලන්තයටත් පිටත් කර හැරියා. ඉදිරි දින කිහිපයකින් තවත් රටවල් කිහිපයකට පිටත් කර ඉන්න සූදානම් කරලා තියෙනවා. අපි හඳුනාගත් සංවිධානාත්මක අපරාධකරුවන් විදේශගතව ඉඳලා යම් යම් ක්‍රියාකාරකම් ශ්‍රී ලංකාව තුළ සිදු කරමින් පවතිනවා. ඒවා මර්ධනය කිරීම සඳහා ඔවුන් මේ රටට ගෙන්වා ගැනීම සඳහා අපි අවශ්‍ය කටයුතු කරමින් ඉන්නවා.
மத்திய கிழக்கு நாடுகள் உள்ளிட்ட சில நாடுகளில் இந்த குற்றவாளிகள் தங்கியிருப்பதாகவும் அவர்களை கைது செய்வதற்காக சர்வதேச போலீசாரின் ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்ளப்படுகின்றது. இந்நிலையிலேயே வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வரும் நோக்கில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பாதாள உலக குழு உறுப்பினர்கள் சிலர் மலேசியாவில் கைதானதாக அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியான செய்தி பிழையானது என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
සංවිධානාත්මක අපරාධකරුවන් කීප දෙනෙක් මැලේසියාවේ සිටිනවායි කියන පිළිබඳව තොරතුරක් සමාජ මාධ්‍ය සහ සමහර මාධ්‍යවල ප්‍රචාරය වුණා. ඒවා නිවැරදි තොරතුරු නෙවෙයි. ඒවා නිල තොරතුරු නෙවෙයි. අපි මේ පිළිබඳව තානාපති අංශ සමග සාකච්ඡා කරා. එවැනි තොරතුරක් නිල වශයෙන් ලැබිලා නෑ. එසේ වුවත් අපි දිගින් දිගටම සංවිධානාත්මක අපරාධකරුවන් මැද පෙරදිග රටවල් ඇතුළු තවත් රටවල් කිහිපයක රටින් බැහැරව ජීවත් වෙනවා. ඔවුන් සඳහා ජාත්‍යන්තර පොලිසිය හරහා ඉන්ටර්පෝල් හරහා මේ වෙනකොට රතු නිවේදන ලබාගෙන තියෙනවා.
மோட்டார் சைக்கிளில் வீதியால் சென்ற பெண்ணை வழிமறித்து தங்க சங்கிலியை பறிமுதல் செய்த கொள்ளையர்கள் இருவர் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்ட சம்பவம் முள்ளியவளையில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை பொன்னகர் கிராமத்தில் உள்ள வளர்மதி மைதானத்திற்கு அருகாமையில் நேற்று இரவு வீதியில் பயணித்த போது இனந்தெரியாத கொள்ளையர்கள் இருவர் குறித்த பெண்ணை வழிமறித்து கழுத்தில் கத்தியினை வைத்து மிரட்டி 4.5 பவுன் தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக குறித்த கிராம மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து ஊர் மக்கள் இணைந்து கொள்ளையர்கள் இருவரையும் மடக்கி பிடித்து முள்ளியவளை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் 32, 22 வயதுடைய தர்மபுரம் விசுவமடு பகுதியினை சேர்ந்தவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தங்களது விசாரணைகளின் முடிவில் வழங்கப்படும் பரிந்துரைகளை செயல்படுத்த தவறும் அரச அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் நியதி சட்ட நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட அரசின் முக்கிய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவு 15(7) படி பரிந்துரைகளை செயல்படுத்திய விவரங்களை நியமிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் அரச நிறுவனங்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பது கட்டாயமாகும். சில நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் பரிந்துரைகளை செயல்படுத்த மறுத்து மேல்முறையீடு உள்ளது என கூறுவதை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கண்டித்துள்ளது. சட்டத்தின் பிரகாரம் தங்களது பரிந்துரைகள் மீது மேல்முறையீட்டுக்கான வாய்ப்பு ஏதும் இல்லை எனவும் அதனை சுட்டிக்காட்டி பரிந்துரைகளை செயல்படுத்துவதை தவிர்ப்பது சட்டவிரோதமானது எனவும் அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனவே அரச அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்கள் தங்கள் சட்டப்பூர்வ கடமைகளை உணர்ந்து ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை மதித்து மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இதனை தவிர்க்கும் நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கஹவத்தையில் இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டு மற்றொருவர் காயமடைந்த சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைக்கு அமைய 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சம்பவத்திற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இளைஞர்களை கடத்த பயன்படுத்திய ஜீப் வண்டியும் மீட்கப்பட்டுள்ளதாக மேல் மாகாண வடக்கு குற்ற தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த 30ஆம் திகதி இரவு கஹவத்தை புன்கிரிய பலன்சூரியகம பகுதியில் உள்ள வீட்டில் 2 சகோதரர்களுடன் மற்றொரு இளைஞரும் உரையாடி கொண்டிருந்த போது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 2 சகோதரர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ள நிலையில் ஏனைய இருவருக்கும் கைவிலங்கிட்டு போலீசார் என்று கூறிக்கொண்ட சந்தேக நபர்கள் அவர்களை கடத்திச் சென்றுள்ளனர். அதில் ஒரு இளைஞரை சந்தேக நபர்கள் முழந்தாளிட வைத்து சுட்டுக் கொன்றதுடன் மற்றொரு இளைஞர் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் துபாயில் மறைந்திருக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான ஹோமாகம ஹந்தையா என்ற தனுஜ சம்பத்தின் நெருங்கிய கூட்டாளிகள் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். போதைப்பொருள் வர்த்தகம் குறித்த தகவல்களை குறித்த இளைஞர் வழங்குவதாக எழுந்த சந்தேகத்தை அடுத்து இந்த குற்றம் நடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொல்லப்பட்ட நபர் கஹவத்தை பலன்சூரியகம பகுதியைச் சேர்ந்த 22 வயதான தேஷான் எரந்தா என்ற இளைஞர் ஆவார். சந்தேக நபர்களுடன் அன்றைய தினம் இளைஞர்களை கடத்த பயன்படுத்திய ஜீப் வண்டி, ஒரு கார், 3 மோட்டார் சைக்கிள்கள், 2 பதிவு செய்யப்பட்ட வாகன இலக்க தகடுகள், 197 கிராம் ஹெரோயின் மற்றும் 96 கிராம் ஐஸ் போதைப் பொருள் ஆகியவையும் போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன. இளைஞர்களை கடத்த பயன்படுத்தப்பட்ட ஜீப் வண்டி மீகொடை போலீஸ் பிரிவில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வேலையற்ற 27 முதல் 29 வயதிற்குட்பட்ட ஹோமாகம மற்றும் பாதுக்கை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. ஹந்தையா என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் போதைப் பொருள் கடத்தலில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர் என்பதும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 35 கிலோகிராம் தங்கத்துடன் நபரொருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கிராண்ட் பாஸ் பகுதியில் வசிக்கும் 32 வயதுடைய தொழிலதிபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட தங்கத்தின் பெறுமதியானது 1.1 பில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அவர் நேற்று காலை 8:40 மணிக்கு துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். அவரிடம் 195 தங்க பிஸ்கட்களும் 13 கிலோகிராம் தங்க நகைகளும் இருந்ததாக தெரிவித்த விமான நிலைய சுங்க அதிகாரிகள் இந்த விடயம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
Weligama Udukawa பகுதியில் இன்று அதிகாலை துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினர் சட்டத்தரணி தாரக நாணயக்காரவின் வீட்டை குறிவைத்தே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 4:40 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரதேச சபை உறுப்பினருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவரின் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பையும் பெற்றிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையிலேயே வீட்டின் வாயிலை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
මං උඩ තට්ටුවේ කාමරේ තමයි නිදාගෙන හිටියේ. සද්ද ඇහිලා දැන් පොලිසිය දෙන්නෙක් දැනටත් ආරක්ෂාවට ඉන්නවා. ඊට පස්සේ ආරක්ෂාවට ඉන්න නිලධාරියෙක්ට මං ඇමතුමක් ගත්තාම එයා කිව්වේ මේ එළියෙන් ෆයර් එකක් ආව සර්, අපිත් ඇටැක් කරා. ඒගොල්ලෝ ගියා. මේ කියනකන් එළියට බහින්න එපා, පොඩ්ඩක් පහත් වෙලා ඉන්න කියලා තමයි කිව්වේ.
துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ள போதும் அவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வுகளின் இடைக்கால அறிக்கையை கடந்த 15ஆம் திகதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு நீதிவான் ஏ. ஆனந்தராஜா கடந்த 10ஆம் திகதி கட்டளையொன்றை வழங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்று இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான இடைக்கால அறிக்கையும் நீல நிற புத்தக பையுடன் மீட்கப்பட்ட சிறுவரின் எண்பு தொகுதி என சந்தேகிக்கப்படும் எண்பு தொகுதி தொடர்பான அறிக்கையை மன்றில் சமர்ப்பிக்குமாறு மன்று அறிவித்திருந்த நிலையில் சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவினுடைய அறிக்கையும் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினுடைய அறிக்கையும் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டன. இது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு நீதிவானால் வெளிக்கொணரப்பட்டன. ராஜ் சோமதேவவின் அறிக்கையில் முக்கியமாக 3 விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் முதலாவதாக செம்மணி மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட குறித்த பகுதியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உள்ளன என தாம் கருதுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வழமையாக உடல்கள் நல்லடக்கம் செய்யப்படுவது போன்ற புதைக்குழியில் இருந்து மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகள் காணப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான மேலதிக ஆய்வுகள் தேவை போன்ற முக்கியமான 3 விடயங்கள் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இதேவேளை யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் இடைநிறுத்தப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை எதிர்வரும் 21ஆம் திகதி மீள ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா நீதிமன்றத்தில் தெரிவித்தார். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு நேற்று இடம்பெற்ற போது செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து இதுவரை 65 எண்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன எனவும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் 1இல் இருந்து 63 எண்பு தொகுதிகளும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2இல் இருந்து 2 எண்பு தொகுதிகளும் என மொத்தமாக 65 எண்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன எனவும் நீதிவான் ஏ ஆனந்தராஜா மன்றில் வெளிப்படுத்தினார். இதன்போது செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு நடவடிக்கைகளின் போது பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்திலிருந்து காலையில் 2 சட்டத்தரணிகள், மாலையில் 2 சட்டத்தரணிகள் என்று கிரமமாக அகழ்வு பணிகளில் முன்னிலையாக மன்றில் அனுமதி கோரிய நிலையில் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. மேலும் ஊடகவியலாளர்கள் மற்றும் அகழ்வு பணிகளில் ஈடுபடும் விசேட நிபுணர்கள் மாத்திரமே அகழ்வு பணிகளை புகைப்படம் எடுப்பதற்கு அனுமதித்திருப்பதாகவும் மன்றில் நீதிவானால் அறிவிக்கப்பட்டது. புதைக்குழியில் கண்டெடுக்கப்படும் சான்றாதாரங்கள் சம்பந்தமாக தேவையற்ற கட்டுக்கதைகளையும் பொருள்கோடல்களையும் விசனங்களையும் மக்கள் மத்தியில் தவறாக கொண்டு செல்லாமல் தடுப்பதற்காகவே சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதாகவும் மன்றில் அறிவிக்கப்பட்டது. மேலும் இடைநிறுத்தப்பட்ட இரண்டாம் கட்ட செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை எதிர்வரும் 21ஆம் திகதி மீள ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா நீதிமன்றுக்கு அறிவித்தார். செம்மணி மனித புதைக்குழி வழக்கு தொடர்பான அடுத்த தவணை எதிர்வரும் ஆகஸ்ட் 6ஆம் திகதிக்கு திகதியிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றிலே எங்களுடைய செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கானது எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கிலே நான் இன்றைய தினம் யாழ்ப்பாண காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் இன்னொரு காணாமலாக்கப்பட்ட ஒரு நபருடைய தாயார் சார்பிலே மன்றிலே தோன்றி எங்களுடைய விண்ணப்பத்தை நான் செய்திருந்தேன். உண்மையிலே இந்த வழக்கிலே விசேடமாக இந்த அகழ்வு பணியானது நடைபெறுகின்ற ப்ரொசீஜர், அதாவது நடவடிக்கை முறைகள் தொடர்பாகவும் அதற்கு தேவையான பாதுகாப்பு ஒழுங்குகள் தொடர்பாகவும் சர்வதேச முகவர் நிறுவனங்கள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிறுவனங்கள் வந்து இந்த அகழ்வு பணியை முகாமை செய்கிற, கண்காணிப்பு செய்கிறது தொடர்பாகவும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து விண்ணப்பம் செய்திருந்தோம். இந்த நீதிமன்றத்தில் இன்றைய தினம் இதுவரை செய்யப்பட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான ஒரு சிறிய ஆய்வு அறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் அடுத்த இரு கிழமைகளிலே வந்து ஆரம்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைய இந்த வழக்கிலே வந்து அரசு சட்ட வைத்திய அதிகாரி, போலீசார் உட்பட்ட ஏனைய அக்கறை உள்ள தரப்பினர்களும் வந்து பங்கு பெற்றிருந்தார்கள். அப்ப இதுல வந்து இனி எதிர்வரும் காலங்களில் வந்து அப்படியான அணுகுமுறையில இந்த வழக்கு எடுத்துச் செல்லப்படும். எவ்வாறு அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்பது தொடர்பாக கௌரவ நீதிவான் அவர்களால் மிக தெளிவாக வந்து அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்டோர் சார்பில் தோன்றுகின்ற சட்டத்தரணிகளும் குறித்த இடத்தை சென்று பார்வையிட முடியும் எனவும், அவர்கள் ஒரு சுழற்சியான முறையிலே குறித்த இடத்துக்கு சென்று கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட முடியும் எனவும் இன்றைய தினம் கௌரவ நீதவான் அவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
வெளிநாட்டு செய்திகள்.
தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் இஸ்ரேல் உருவாக்க இருக்கும் நகரம் ஒரு வதை முகாமாக இருக்கலாம் என இஸ்ரேல் முன்னாள் பிரதமர் ஏஹுட் ஒல்மெட் தெரிவித்துள்ளார். ரஃபாவில் மனிதாபிமான நகரம் ஒன்றை கட்டுவதற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். இங்கு ஆரம்பத்தில் 6 லட்சம் மக்களையும் விரைவாக ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களையும் தங்க வைக்கும் முயற்சி நடந்து வருகின்றது. இஸ்ரேல் ஏற்கனவே காசாவில் பல போர்க்குற்றங்களில் ஈடுபட்டு வருகின்றது. இந்நிலையில் இந்த புதிய நகரம் மேலும் பல போர்க்குற்றங்களை செய்ய வழிவகுக்கும் என ஒல்மெட் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்கா விதிக்கும் புதிய தடைகளை சமாளிப்போம் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளதென ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் சியர்கெய் லவ்ரவ் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி எதை நோக்கி நகர்கிறார் என்பது எங்களுக்கு புரிகிறது. புதிய தடைகளை சமாளிப்போம் என்ற நம்பிக்கையும் எமக்கு உள்ளது. இதுபோன்ற மிரட்டல்களை விடுக்க ட்ரம்பை எது தூண்டுகிறது என்பது எமக்கு மிகவும் ஆச்சரியமாக உள்ளது என சியர்கெய் லவ்ரவ் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முதலில் எச்சரிக்கைகள் மற்றும் நிபந்தனைகள் வைப்பதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என ரஷ்ய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் ரியாப்கவ் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதியின் அண்மைய அறிக்கை மிகவும் தீவிரமானது எனவும் ஜனாதிபதி புட்டினை ட்ரம்ப் தனிப்பட்ட முறையில் இலக்கு வைத்துள்ளார் என்றும் ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.